As usual வந்து Ashish Nehra coach, so which means போலிங்க்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. எடுத்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் பாருங்க. Mohammed Siraj twelve point two five crores, Prasidh Krishna nine point five zero crores, Kagiso Rabada ten point seven five crores.
Kagiso Rabada
என்னை பொறுத்த வரைக்கும் heavily loaded with bowling unit Gujarat.
bowling.
But பாவங்க இந்த வாஷிங்டன் சுந்தர் கடைசியா ஏலத்துக்கு வந்து just three point two zero க்ரோஸ்க்கு போனாரு. சாய் கிஷோர் திருப்பியும் பாத்தீங்களா, ஒரு போலர் எவ்வளவு சஃபர் ஆயிருக்காங்கன்னு. ரெண்டு கோடிக்கு போக வேண்டிய பிளேயர் இவரு. இவருக்கு ரைட் டு மேட்ச் போட்டாங்க குஜராத் டைட்டன்ஸ்.
Rashid Khan இருக்கார் சார்.
ரஷீத் கான் வந்து இன்ஜுரிக்கு அப்புறம் பெருசா ஒன்றும் பிரம்மாண்டமா பண்ணல லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமா. பட் ஸ்டில் அவரோட ஒரு பேங்க்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு சொதப்பல் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த Shahrukh Khan ஆட போற பொசிஷனு, அவரோட ஃபாலோ அப் பண்ற இன்னொரு பிளேயர் யார் ஆட போறாங்கன்னு தெரியல. ஃபோர் அண்ட் ஃபைவ் ராகுல் Tewatia as a finisher.
ராகுல் டெவாட்டியா ராகுல் டெவாட்டியா
இவங்க நம்பிட்டு இருக்கிறது ninety percent bowling and ten percent தான் பேட்டிங். அதுவும் பேட்டிங்ல வந்து டாப்ல Jos Buttler ரன் அடிக்கணும், ரன் அடிக்கலைன்னா மாட்டிப்பாங்க. ஒரு மிடில் ஆர்டர்ல மற்ற டீம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, save for Chennai Super King, Shubham Dubey at number five, ராகுல் திரிபாதி அட் ஃபோர், அந்த மாதிரி அந்த four five combination missing for Gujarat Titans.
இந்த ஆக்ஷன்ல இவங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க?
ஆக்ஷன்ல மட்டும் கேட்குறீங்களா?
ஆமா.
ஆக்ஷன்ல என்னை பொறுத்த வரைக்கும் டென்ல வந்து ஒரு சிக்ஸ் கொடுப்பேன். ஒன்றும் பிரமாதமா பேட்டிங்கை மிடில் ஆர்டர் செட் பண்ணாததுனால டென்ல சிக்ஸ் கொடுப்பேன்னு நான் சொல்றேன், அவ்வளோ.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். இப்போ நிறையா டீம்ஸை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். அதில் ஒரு டீமாக பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு எட்டு டீமாக இருந்ததை பத்து டீமாக கன்வெர்ட் பண்ணாங்க. அதில் வந்த டீம் தான் குஜராத் டைட்டன்ஸ். அவங்க வந்து அந்த இயரில் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் அடித்தாங்க. அதுக்கும் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரன்னர் அப்பாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதில் இருந்த கேப்டன்சி பண்ண ஹர்திக் பாண்டியா வந்து மும்பைக்கு ஜம்ப் பண்ணார். அப்போ வந்து Shubman Gill தான் கேப்டன் பண்ணார். இப்போ அவரை தலைமையிலான அணி வந்து ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக ஸ்ரீராம் சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், குஜராத் டைட்டன்ஸ் சும்மா பேரை கேட்டோன்னு எப்படி இருக்கு?
ம் பேரை கேட்டால் எனக்கு ஒன்றும் அதிரலாம் அதிரல குஜராத் டைட்டன்ஸ் டீமை பார்த்தா. ஆஸ் யூஷுவல் வந்து Ashish Nehra coach, so which means போலிங்க்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. எடுத்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் பாருங்க. Mohammed Siraj twelve point two five crores, Prasidh Krishna nine point five zero crores, Kagiso Rabada ten point seven five crores.
Kagiso Rabada
பாவங்க இந்த வாஷிங்டன் சுந்தர் கடைசியா ஏலத்துக்கு வந்து just three point two zero க்ரோஸ்க்கு போனாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல் ஆக்ஷன் டைனமிக்ஸே எனக்கு புரிய மாட்டேங்குது. லாஸ்ட் ரெண்டு வருஷம் ஐபிஎல் ஆடினவங்க, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஆடினவங்க, இவங்களெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஆக்ஷன்ஸ்ல போடணும். அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து அன்கேப் பிளேயர்ஸை ஏலத்துக்கு எடுத்துட்டு வரணும். நடுவில் அன்கேப் பிளேயர்ஸ் வராங்க, நடுவில் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸை நிறைய ஸ்லாட் அனுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு த்ரீ ஃபார்மேட்ல ஆடக்கூடிய பிளேயர் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு போக வேண்டிய வாஷிங்டன் சுந்தர் வெறும் மூணு கோடிக்கு போயிருக்காங்க. ஸோ கோயிங் ஃபார்வர்ட் நெக்ஸ்ட் வருஷம் மினி ஆப்ஷன்லாம் ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம் லாஸ்ட் சாரி லாஸ்ட் ரெண்டு வருஷம் ஆடிட்டு இருந்த ஐபிஎல் பிளேயர்ஸ் ஆர் அடுத்த ஓப்பன் ஆப்ஷன்ஸ் வரும்போதே லாஸ்ட் ரெண்டு வருஷம் ஐபிஎல் ஆடின பிளேயர்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரட் பிளேயர்ஸ்குள்ள வரணுங்க.
அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பாக முன்னுரிமை கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் வாஷிங்டன் சுந்தர் த்ரீ ஃபார்மேட்ஸ் ஆடுறார் இந்தியாவுக்கு. அவரை நீங்க just three point two zero க்ரோஸ்க்கு போகக்கூடிய பிளேயரா என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. ஷெர்ஃபானி ருதர்ஃபோர்டு ப்ரூவன் பர்ஃபார்மரு, நிறைய லீக்ஸ் ஆடிட்டு இருக்காரு. கோட்ஸிய ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர். சாய் கிஷோர் திருப்பியும் பார்த்தீங்களா ஒரு போலர் எவ்வளவு சஃபர் ஆயிருக்காங்கன்னு. ரெண்டு கோடிக்கு போக வேண்டிய பிளேயரா இவர். இவருக்கு ரைட் டு மேட்ச் போட்டாங்க குஜராத் டைட்டன்ஸ். இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எயிட் டு டென் க்ரோஸ் போக வேண்டிய ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். என்னை பொறுத்த வரைக்கும் heavily loaded with bowling unit Gujarat.
Bowling
But அந்த அந்த அகமதாபாத்ல நரேந்திர மோடி ஸ்டேடியம்ல டியூ வந்ததுன்னா இந்த ஃபாஸ்ட் போலர்ஸ்லாம் என்ன சஃபர் பண்ண போறாங்கன்றது உங்களுக்கே தெரியும்.
Rashid Khan இருக்கார் சார்,
ரஷீத் கான் வந்து இன்ஜுரிக்கு அப்புறம் பெருசா ஒன்றும் பிரம் பிரம்மாண்டமா பண்ணல லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷமா. பட் ஸ்டில் அவரோட ஒரு பேங்க்னு வச்சுக்கோங்களேன். பதினாலு மேட்ச்ல ரஷீத் கான் சிங்கிள் ஹேண்டடா ஒரு ரெண்டு மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருவாரு. அதுல எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையவே கிடையாது. பட் ரஷீத் கானோட கூட போடக்கூடிய லோக்கல் ஸ்பின்னர்ஸ் பாருங்க. ஜெயந்த் யாதவ் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. அவர் ஆட வைப்பாங்களா லெவன்ல? ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது.
சாய் கிஷோர்,
ஸோ சாய் கிஷோர் ஸ்டார்டிங் லெவன்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆட போறாரு. ஸோ ரஷீத் கான் அண்ட் சாய் கிஷோர் இவங்களுடைய ப்ராப்ளம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா middle order. Sai Sudharsan number three எல்லாம் ஓப்பனிங்கே ஆடுவார்னு வச்சுக்கோங்க ஜாஸ் பட்லரோட.
ஜாஸ் பட்லரும் சாய் சுதர்ஷனும் ஓபன் பண்ணா கில் வந்து ஒன் டவுன் வராரு.
சாய் சுதர்சன் சுதர்சன் ஓப்பன் பண் இல்லைன்னா கில்லும் ஜாஸ் பட்லரும் ஓப்பன் வச்சு பண்ணி பண்ண ஓப்பன் பண்ண வச்சுட்டு சாய் சுதர்சன் நம்பர் த்ரீ வச்சீங்கன்னா ஃபோர் ஃபைவ் அந்த எக்ஸ்ப்ளோசிவ்னஸ் இருக்கா? ஒரு Shahrukh Khan இருக்காரு. எந்த அளவுக்கு Glenn Phillips backup player.
Glenn Phillips Glenn Phillips
நான் கேட்கறது இந்தியன் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன். உங்களுக்கு அந்த இடத்துல தான் இவங்களுக்கு பெரிய ப்ராப்ளமே இருக்கு. ஒரு வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, Mahipal Lomror, இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு ஐபிஎல்ல வந்து லைட் பண்ணியிருக்காங்க?
Mahipal Lomror, Mahipal
கிடையாது. ஸோ இந்த ஃபோர் அண்ட் ஃபைவ்ல இவங்க ஒரு மாதிரி ஒரு தவறு பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல வந்து பவர் ஹிட்டர் சொல்ல மாட்டேன், ஒரு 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 கிளாஸ் கிரிக்கெட்டர் எடுத்துருங்க, ஒரு பேட்ஸ்மேன்.
நீங்க சொல்ல போனா லாஸ்ட் இயர் டேவிட் மில்லர்லாம் இருந்தாரே அந்த மாதிரி ரோல் சொல்றீங்க.
அது வந்து ஃபாரின் ஓவர்சீஸ் ஸ்லாட். நான் சொல்றது இந்தியன் பேட்டர்.
இந்தியன்
சரி, இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணிருக்கணும், ராஜஸ்தான் கிட்ட மோதி அந்த நிதிஷ் ராணாவை பிடிச்சிருக்கணும். புரியுதுங்களா? நம்பர் த்ரீ நம்பர் ஃபோர் என்னைக்குமே ஒரு இந்தியன் பேட்டர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னிங்ஸ் ஆங்கர் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் வந்து இந்த ஓவர்சீஸ் பவர் ஹிட்டர்ஸ் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு சொதப்பல் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த Shahrukh Khan ஆட போற பொசிஷனு, அவரோட ஃபாலோ அப் பண்ற இன்னொரு பிளேயர் யார் ஆட போறாங்கன்னு தெரியல. ஃபோர் அண்ட் ஃபைவ் ராகுல் Tewatia as a finisher finisher அவரும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஒன்றும் பிரம்மாண்டமா பண்ணல ராகுல் டெவாட்டியா.
ராகுல் டெவாட்டியா ராகுல் டெவாட்டியா
இவங்க எல் இவங்க நம்பிட்டு இருக்கிறது ninety percent bowling and ten percent தான் பேட்டிங். அதுவும் பேட்டிங்ல வந்து டாப்ல Jos Buttler ரன் அடிக்கணும், ரன் அடிக்கலைன்னா மாட்டிப்பாங்க. அதே மாதிரி மிடில் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஷெஃபானி ரோதர்ஃபோர்ட் பர்ஃபார்ம் பண்ணணும், ரெண்டு பேர் இருக்காங்க. மற்றபடி இவங்களுக்கு ஸ்டார் பேட்டர்ஸ் யாருன்னு சொல்லுங்க. I am talking about star Indian batters. ஒரு மிடில் ஆர்டர்ல மற்ற டீம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, save for Chennai Super King Shubham Dubey at number five, ராகுல் திரிபாதி அட் ஃபோர், அந்த மாதிரி அந்த four five combination missing for Gujarat Titans
பெஸ்டா என்ன பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா Shahrukh Khan வந்து லாஸ்ட் இயர்ல இருந்து ரொம்ப ஃபார்ம்லயே இல்லை, ரெண்டு வருஷமாவே ஃபார்ம் அவுட்ல தான் இருக்காரு.
hundred percent.
அவர் வந்து ஒரு நாலு கோடி கொடுத்து ரீட்டைனும் பண்ணிருக்காங்க.
ஆ
ஸோ அவர் இந்த வாட்டி பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க குஜராத் டைட்டன்ஸ்.
அதுதான் உங்ககிட்ட சொல்லிட்டீங்க, Shahrukh கானை வந்து நம்பி எடுத்திருக்காங்க நம்பர் ஃபோர்ல. அவர் அடிக்கலைன்னா அவருக்கு பேக்கப் இவங்க வந்து போக போற பிளேயர்ஸ் தான் வந்து எப்படின்றது காம்பினேஷன் நம்ம யாராலும் சொல்ல முடியும். அனுஜ் ராவத்தை தான் அந்த பொசிஷனுக்கு வச்சிருக்காங்க இன்கேஸ் Shahrukh Khan ஃபைல் ஆனா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபயர் ஃபயர் பவர்னு சொல்றதை கூட, எக்ஸ்ப்ளோசிவ்னஸ்னு சொல்றதை கூட, அந்த நம்பி ஆடக்கூடிய ஃபோர் ஃபைவ் பேட்டர் இல்லை இவங்க கிட்ட. ஏன்னா டாப்ல Buttler கலக்கிடுவாரு, அவரோட வந்து கூட வந்து கில்லு பிரச்சனை கிடையாது. Three Sai Sudharsan, four five Sherfane ரதர்ஃபோர்டை நீங்க ஃபைவ் ஆட வச்சீங்கன்னா கூட ஃபோர் அந்த பொசிஷன் பிவட்டல் பொசிஷன்ல யார் ஆட போறாங்க, அதுதான் ஒரு மிஸ்ஸிங் லிங்க்.
ரோ அதான் மஹிபால் ரோம்ரோர் இறக்க வாய்ப்பு இல்லையா? இந்தியன் பேட்டர் தான்.
இருக்காங்க சார், மஹிபால் லோம்லார் இருக்காரு, இவர் இருக்காரு, அவர் பேர் என்ன, வாஷிங் வாஷிங்டன் சுந்தர கூட நீங்க ஃப்ளோட்டரா நம்பர் ஃபோர்ல ஆட வைக்கலாம், இருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு pure batsman at number four, ஒரு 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 குவாலிட்டி பேட்டர் தான் இவங்க டீம்ல இல்லை நம்பர் ஃபோர்ல. போலிங்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கச்சா முச்சான ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பிரசித் கிருஷ்ணாவும் முகமது சிராஜும் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா வாரி வரங்குவாங்க, விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா டீமை முடிச்சிடுவாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்ட்லயே எஃபெக்டிவா இருப்பாங்கன்றது நோ டவுட். டியூ வரலனா, டியூ வந்ததுன்னா ஹோம் கிரவுண்ட்லயே இந்த டீம் மாட்டுவாங்க. ஏன்னா அதுவும் அந்த குஜராத் கிரவுண்ட்ல டியூ வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மழை பெய்யற மாதிரி சமான பாலை கையில பிடிக்கவே முடியாது உங்களால.
நீங்க நீங்க சொன்ன மாதிரி பவுலிங்க்கு தான் இவங்க நிறைய ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்களோ.
எப்பயும்
சிராஜுக்கு ஒரு twelve point two five, Prasidh கிருஷ்ணாக்கு ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர், ரபாடாக்கு டென் பாயிண்ட் செவன் ஃபைவ். இந்த மாதிரி பவுலிங்க்கு தான் நிறைய காசு இறைச்சது.
இப்போ நீங்க சொன்ன மூணு பேருமே லெவனில் ஆட போறாங்கங்க. ஸ்ட்ரைட்டாகவே ஃபர்ஸ்ட் மேட்ச் குஜராத் டைட்டன்ஸ் மூணு பேருமே ஆட போறாங்க. யார்? முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணாவும் ககிசோ ரபாடாவும். ரெண்டு ஸ்பின்னர் ஆட போறாங்க. ஒன்று சாய் கிஷோர், ஒன்று வாஷிங்டன் சுந்தர், ரெண்டு பேர். ஓகே, மூணு ரெண்டு அஞ்சு பேர் ஆச்சு. ரஷீத் கான் ஒரு ஓவர்சீஸ் ஸ்லாட்டு ஆறு, Jos Buttler ஒரு ஓவர்சீஸ் ஸ்லாட்டு ஒன்று ஏழு ஆயிடுச்சு.
ஆறு ஏழு.
ஷெஃபனி ரபர் ரதர்ஃபோர்டு ஒன்று ஆட போறாரு, எட்டு. ஓகேங்களா? இன்னொரு பொசிஷன் தான் நீங்க கிளென் பிலிப்ஸ் ஆஃப் ஸ்பின்னரை வச்சு ஆட போறீங்களா, இல்லைன்னா வேற யாரு ஃபாரினர்ஸ் வேற யாரு ஃபாரினர்ஸை உள்ள போட்டு ஆட போறீங்க, கரீம் ஜன்னத் ஆப்கானிஸ்தானை போட்டு ஆட போறீங்களான்றது தான் கொஸ்டின். ஸோ இதுல Phillips and Tewatia role of a finisher or இப்போ ஃபோர்ல நல்ல ஸ்டார்ட் கிடைச்சதுன்னா ஷா நீங்க வந்து Shahrukh கானை கூட நம்பர் ஃபோர்ல ஆட வேணா, இவங்களை புஷ் பண்ணலாம். பட் என்ன பொறுத்தவரைக்கும் இனிஷியல் விக்கெட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆறு ஓவர்ல ரெண்டு விக்கெட் போச்சுன்னா யார் அந்த சாலிடிட்டி கொடுக்க போறாங்க? அங்கதான் குஜராத் டைட்டன்ஸ் மாட்டுவாங்க.
ஸோ ஓகே, இந்த ஆக்ஷன்ல இவங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன்ல டென் அவுட் ஆஃப்?
ஆப்ஷன்ல மட்டும் கேட்குறீங்களா?
ஆமாம்,
ஆப்ஷன்ல என்ன பொறுத்த வரைக்கும் டென்ல வந்து ஒரு சிக்ஸ் கொடுப்பேன். ஒன்றும் பிரமாதமா பேட்டிங்கை மிடில் ஆர்டர் செட் பண்ணாததுனால டென்ல சிக்ஸ் கொடுப்பேன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இவங்களோட வீக்னஸ்னா fire power batter, Indian batter இல்லாதது.
ஃபயர் பவர் இல்லை, ரைட் வேர்டு என்ன சொல்றேன்னா சாலிடிட்டி, குவிக் விக்கெட்ஸ். ஆறு ஓவரில் முப்பதுக்கு ரெண்டுனா யாரு அதை அதை மேனேஜ் பண்ணி ஒரு நல்ல பொசிஷன்ல எடுத்துன்னு வந்து கொடுக்க போறாங்க ஃபினிஷர்ஸ்க்கு, அந்த ஒரு பிளேயர் இந்த டீம்ல லேக்கிங்.
ஓகே சார், இவங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல எந்த அளவுக்கு ரீச் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
நான் இவங்களை வந்து எனிவேர் நம்பர் நைன் பொசிஷன்ல போடுறேன்.
நைன்.
ஏன்னா நான் வந்து எல்லா டீம்ஸையும் நான் டாப் ஃபோரை போடுறது ஏன் சொல்றேன்னா டியூவை கன்சிடர் பண்றேன், டைமென்ஷன்ஸ் ஆஃப் the கிரவுண்டை கன்சிடர் பண்றேன், கேம் அவேர்னஸை புரிஞ்சு ஆடக்கூடிய கிரிக்கெட்டர்ஸை ஐடென்டிஃபை பண்றேன். அண்ட் அது இல்லாமல் ஓவரால் டீம் டைனமிக்ஸ்க்கு எந்த அளவுக்கு செட் ஆவாங்க, இந்த நாலு ஃபேக்டரை வச்சு தான் நான் வந்து ஒரு டீமை வந்து டாப் ஃபோர் போதா பாட்டம்ல இருக்கான்னு. அப்படி பார்க்கும்போது இந்த டீம்ல எல்லாரும் ஃபாஸ்ட் பவுலர் ஹெவிலி லோடட்னால ப்ளஸ் ஒரு அந்த அழகான சாலிடிட்டி கொடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன் இல்லாதனால இந்த இந்த ஐபிஎல்ல இவங்க எனிவேர் எயிட் நைன் டென்ல முடிப்பாங்க.